Welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி பீட்ரூட்டும் 2 உருளைக்கிழங்கும் ஆந்திரா ஸ்டைலில் இன்றைக்கி பொரியல் பண்ணலான்ட்டு இருக்கிறேங்க. 2 வெங்காயம் வந்து எடுத்து வச்சுருக்கேன், 2 பச்சை மிளகாங்க. இது வந்துங்க நம்ம வட்ட வடிவில் வரி வரியாக நம்ம வந்து சீவிக்கலாங்க. உருளைக்கிழங்கு அந்த மாதிரி பார்த்தீங்களா, வட்ட வட்டமாக வருங்க. அதில் வரியாகவும் வரும். அந்த மாதிரி சீவிக்கலாங்க. 2 உருளைக்கிழங்கையும் சீவிட்டு பீட்ரூட்டும் அதே மாதிரியே சீவிக்கலாங்க. பீட்ரூட் வந்துங்க உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. பொட்டேட்டோவும் வாய்வாக இருந்தாலும் நம்ம அடிக்கடி இதை சேர்த்துக்கலாம். காய்கள் வந்து எதையுமே நம்ம இந்த காய் நல்லது அந்த காய் நல்லது, எல்லா காயுமே டெய்லி ஒன்று சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. நான் ஒரு மாதத்தில் டெய்லி ஒவ்வொரு காய் சேர்த்திக்குவேங்க. பீட்ரூட் வந்து நல்லா உடம்பை வந்து நல்லா ப்ளட்டு இன்க்ரீஸ் பண்ண வைக்குங்க. ரொம்ப ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரியே உருளைக்கிழங்கு சீவியாச்சுங்க. அடுத்தது பீட்ரூட்டும் இதே மாதிரி சீவி எடுத்து வச்சுக்கிட்டுங்க. வெங்காயத்தையும் கட் பண்ணி வச்சுக்கலாங்க. நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். யாருமே கமெண்ட் பண்ணுறதில்ல, எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி செய்கிறீங்கன்னு எங்களுக்கு சொன்னீங்கன்னா நம்ம அதை கரெக்ட் பண்ணிக்கலாம் இல்லையா? ரெண்டு ரெடி பண்ண பீட்ரூட்டும் பார்த்திங்களா அதே மாதிரியே வட்ட வட்டமாக சீவியாச்சுங்க. எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அடுப்பில் ஒரு வாணலி வச்சுங்க 3 டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாங்க. நல்லா வட்டமாக விட்டோம்னா தான் எல்லா பக்கம் ஆயில் விடுங்க. ஏன்னா நம்ம எண்ணெயிலே வேக வைக்கலாங்க. ஜீரகம் அரை ஸ்பூனு, கடுகு அரை ஸ்பூனுங்க, உளுந்து பருப்பு 1 ஸ்பூன் போட்டுக்கணுங்க. உளுந்து பருப்பு ரொம்ப நல்லதுங்க. நல்லா வணங்கின பிறகு கருவேப்பிலையும் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு கீத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதோடு 2 பச்சை மிளகா கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கலாங்க. இதில் நம்ம வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்குவோம். இஞ்சி கொஞ்சம் 2 தட்டி போட்டுக்கலாங்க. நான் வெங்காயத்தோட ஒன்றாவே இஞ்சி போட்டேங்க. அவங்க ஆந்திராக்காரங்களே இப்படி தான் செய்கிறாங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வணங்கின பிறகு பீட்ரூட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. அதோடு நம்ம சீவி வச்சுருக்கிற பொட்டேட்டோவையும் ஆட் பண்ணிக்குவோம். ஆட் பண்ணிவிட்டு தூளுப்பு, பொரியலுக்கெல்லாம் எப்போவுமே தூளுப்பு தாங்க போடணும். தூளுப்பு போட்டுக்கலாங்க.
தூள் உப்பு நல்லா தூவி விட்டுட்டுங்க நல்லா வணக்கி விட்டுறலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ஃபுல்லாக இப்படி மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டு நல்லா வணக்குனீங்க. சிம்மில் வச்சு நல்லா வணங்கணுங்க. எண்ணெயிலேயே வணங்குச்சுன்னா டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லா இருக்குங்க. அதோடு நாம் மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூனுங்க. நீங்கள் காய்க்கு கொஞ்சம் காரமாக வேணுனாலும் அதிகமாக போட்டுக்கலாங்க. நான் பெரிய ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கிறேங்க. அதோட மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறேங்க. அதையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா வணங்கணுங்க. நல்லா சிம்மில் வச்சுங்க நல்லா வணங்கணும். காய் வந்துங்க முக்கால் பத்துக்கு வந்த பிறகு தான் நாம் வந்துங்க லைட்டாக தண்ணி அப்படியே தெளித்து விட்லாங்க. ஏன்னா உருளைக்கிழங்கு வேறு போட்டுக்கிறாங்களா, வேகணும். லைட்டாக தெளித்து விடணுங்க. இதோடு நாம் காய் நல்லா ஓரளவுக்கு வந்த பிறகு கொஞ்சம் நேரம் மூடி வச்சோம்னா ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சா காய் கொஞ்சம் நல்லா ஓரளவுக்கு வந்துடுங்க. இந்த டைமில் நான் சக்தி மசாலா கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளித்த மாதிரி விட்டுட்டுங்க அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. ஃபுல்லாக ஊற்றக்கூடாதுங்க. தண்ணி சும்மா கால் டம்ளர் தெளித்த மாதிரி இப்படி விடலாங்க. அரைவாசி வெந்திருக்குங்க. தண்ணி தெளித்து விடும்போது முழுவாசியும் வெந்துருங்க. இந்த மாதிரி டைமில் நம்ம வந்து கரம் மசாலா இருக்குது இல்லைங்களா, அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அவங்க இந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க ஆந்திராவில் இருக்காங்க. வீட்டுக்கு வந்தாங்க, சொல்லி கொடுத்தாங்க. அதனால் அந்த மெத்தட் பண்ணுறேங்க நான். நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. கரம் மசாலா போட்டு நல்லா வணக்கி விட்டுறலாம். நான் வந்துங்க நம்பூர் ஸ்டைலில் வந்து வெறும் வரமிளகாய் இதுதான் போடுவேங்க. சரி, இந்த மாடல் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலான்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டுங்க ஒரு 5 நிமிஷம் மூடிடலாங்க. காயெல்லாம் வெந்துருச்சுங்க. அந்த ஸ்மெல் போகிறதுக்கு மூடிடலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக பண்ணிடுங்க. அதே மாதிரி நம்ம எப்பவுமே காய் வெந்துருச்சுனாங்க தண்ணி எடுத்து கீழே ஊற்றிடக்கூடாதுங்க.
அடுத்து அதில் ஒரு 5 தேங்காய் வந்து என்னால் சீவ முடியாதுங்க, கையில் ப்ராப்ளம் இருக்கிறனால தோண்டி நான் மிக்சியில் போட்டு லைட்டாக அரைச்சிருக்கிறேன். அதை எடுத்து தூவி விட்டுறலாங்க. காய் நல்லா வெந்துருச்சுங்க. சிம்மில் வச்சு நல்லா தூவி விட்டு அதை ஒரு 2 நிமிஷம் வச்சுக்கோணுங்க. மக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரெடி ஆயிடுச்சுங்க. பீட்ரூட் உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த காய் ரெடி ஆனோன்னா கொத்தமல்லி தழையை அதில் தூவி விட்டு மூடி வச்சிடலாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு 10 மினிட்ஸ் அப்படியே அடுப்பில் இருக்கட்டுங்க. Thank you for வாட்சிங் மக்களை. வாழ்க வளமுடன்.